கேபிள் டையை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு தெரிஞ்சால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஃபஸ்ட்டு அந்த கேபிள் டையை நம்ம பாயெல்லாம் சுற்றி வைக்கிறதுக்கு லாக் பண்ணிக்கலாங்க. இந்த கேபிள் டையை ஈஸியாக லாக்கும் எடுக்க முடியுங்க. காலண்டரை ஹூக்கில் மாட்டுறதுக்கு நூலோ கயிறோ போடாமல் இந்த மாதிரி கேபிள் டையை போட்டு லாக் பண்ணிட்டு மாட்டினோம்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி டூல் பாக்ஸில் ஆணி, ஸ்க்ரூ எல்லாமே ஒன்றா போட்டு வச்சிருப்போம். அவசர நேரத்தில் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்துகிட்டு அதோட மூடியில் வந்து இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாட்டில் உள்ளே வந்து நம்ம ஆணிலாம் ஸ்க்ரூலாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த கேபிள் டை வந்து இந்த சைஸில் வந்து லாக் பண்ணிவிட்டு இது உள்ள அந்த அது மூடி ஹோல் உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகிக்குங்க. இது அப்படியே ஒரு ஆணியில் மாட்டி வச்சிட்டோம்னா நமக்கு வேணுங்கிற நேரத்தில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் ஸ்டவ்க்கு பக்கத்தில் இந்த மாதிரி ரேக் வச்சிருப்போம். இந்த ரேக்கில் வந்து ஒரு பிளாஸ்டிக் டம்ளரை அந்த டையை போட்டு நல்லா லாக் பண்ணிக்கலாங்க ரெண்டு பக்கமும். இப்போ இதில் வந்து கேஸ் லைட்டர், அதுக்கப்புறம் ஸ்பூன் இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. குட்டி குட்டி திங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற பர்ஸ் ஹேண்ட்பேக்லலாம் இந்த மாதிரி ஜிப் ஓப்பன் பண்ணுற பகுதி வந்து உடஞ்சி போயிருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் உள்ள டையை போட்டு லாக் பண்ணிவிட்டு குட்டியாக லாக் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கபோர்டோட லாக் உடஞ்சி போன பகுதியில் இந்த மாதிரி நம்ம டையை போட்டு லாக் பண்ணிக்கலாங்க, ஓப்பன் ஆகாமல் இருக்கும். ரேஷன் கடையில் அரிசி வாங்கும் போது அதை கட்டுறதுக்கு நூலோ கயிறோ பதிலாக இந்த டையை போட்டு லாக் பண்ணிங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக லாக் ஆயிருங்க. இது போல் இதை வச்சு இன்னும் எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து நான் ஃபுல் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.